நல்ல தமிழ் எழுத வேண்டுமா? அந்த புத்தகத்தில் உள்ள பயன்படுத்தும் பாங்கை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்ற வினைச்சொற்கள், ஒரு சில சொற்களுக்கு ஏற்ற வினைச்சொற்கள் வந்து தரப்பட்டிருக்கு, அவற்றை இங்கே பார்க்கலாம். கொட்டு முழங்குகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கொட்டு வந்து என்னன்னா முழங்குகிறது, கொட்டு முழங்குகிறது. கடல் இரைகிறது, கடல் இரைகிறது, அலை வீசுகிறது. கொட்டு வந்து என்னன்னா முழங்குகிறது, கடல் வந்து என்னன்னா இரைகிறது, அலை வந்து என்னன்னா வீசுகிறது. காக்கை கரைகிறது, காக்கை கரைகிறது. வானம் பாடி பாடுகிறது. நாகம் வந்து என்னன்னா சீறுகிறது. பாம்பு வந்து என்னன்னா நாகம் சீறுகிறது. காக்கைக்கு வந்து என்னன்னா கரைகிறது. வானம் பாடி என்னன்னு சொன்ன வானம் பாடிக்கு வந்து என்னன்னா பாடுகிறது. நாகத்துக்கு வந்து சீறுகிறது. கொட்டு வந்து முழங்குகிறது, கடல் வந்து இரைகிறது, அலை வந்து வீசுகிறது. கடல் நீர் வந்து என்னன்னா கரிக்கிறது, கடல் நீர் வந்து என்னன்னா கரிக்கிறது. சிங்கம் வந்து என்னன்னா கர்ச்சிக்கிறது அப்படின்னு சொல்லணும். சிங்கம் வந்து என்னன்னா கர்ச்சிக்கிறது. யானை பிளிறுகிறது, யானை வந்து என்னன்னா பிளிறுகிறது. பன்றி வந்து உருமுகிறது. யானை பிளிறுகிறது தெரியும், பன்றி உருமுகிறது. பன்றி வந்து என்னன்னா உருமுகிறது. கழுதை கத்துகிறது. பசு வந்து என்னன்னா கதறுகிறது. கன்று, பசு கன்று ரெண்டுக்குமே என்னன்னா கதறுகிறது. எருமை குதிரை ரெண்டுக்குமே என்ன கனைக்கிறது. எதிர் எருமை குதிரை ரெண்டுக்குமே என்னன்னா கனைக்கிறது. பசு கன்று வந்து கதறுகிறது. கழுதை வந்து கத்துகிறது. பன்றி உருமுகிறது. பன்றி வந்து என்னன்னா உருமுகிறது. நாய் வந்து என்னன்னா குரைக்கிறது. நாய் வந்து என்னன்னா குரைக்கிறது. நாய் குரைக்கிறது. நரி வந்து என்னன்னா ஊளையிடுகிறது. நரி ஊளையிடுகிறது. ஆந்தை அலறுகிறது. ஆந்தை என்னன்னா அலறுகிறது. சேவல் குயில் ரெண்டுமே கூவுகிறது. சேவல் குயில் ரெண்டுமே கூவுகிறது. ஆந்தை வந்து என்னன்னா அலறுகிறது. தவளை கத்துகிறது. தவளை கத்துகிறது. குதிரையும் என்னன்னா கத்துகிறது. கழுதையும் வந்து என்ன கத்துகிறது. குதிரை வந்து கனைக்கிறது. எருமை குதிரை ரெண்டுமே என்னன்னா கனைக்கிறது. கழுதை கத்துகிறது. தவளையும் என்னன்னா கத்துகிறது. ஓவியர் படம் வரைகிறார் தான் சொல்லணும். ஓ படம் அப்படின்னு என்ன வரைகிறார். ஓவியர் படம் வரைகிறார். சிற்பி வந்து என்ன செதுக்கிறார். சிற்பி வந்து என்னன்னா செதுக்கிறார். ஆசிரியர் நூல் எழுதுகிறார் தான் சொல்லணும். ஆசிரியர் நூல் எழுதுகிறார். சிற்பி வந்து செதுக்குகிறார். ஓவியர் படம் வரைகிறார். கவிஞர் பாடல் இயற்றுகிறார். கவிஞர் பாடல் இயற்றுகிறார். ஓடு வந்து என்னன்னு சொல்லணும், போட்டான். ஓடு போட்டான். கூறு போடுகிறான். ஓடு வந்து போட்டான். கூறு போடுகிறான். கூரை வேய்ந்தான். வீடு கட்டினான். கூரை வேய்ந்தான். வீடு கட்டினான். சுவர் வைத்தான். சுவர் வந்து என்னன்னா வைத்தான். குயவன் பானை வனைகிறான். குயவன் பானை வனைகிறான். ஓலை முடைகிறான். ஓலை வந்து என்னன்னா முடைகிறான். சோறு வந்து என்ன உண்கிறார். முறுக்கு வந்து என்ன தின்றார். முறுக்கை வந்து தின்றான்னு சொல்லணும். சோறை வந்து உண்கிறான்னு சொல்லணும். பசிக்காக சாப்பிட்றத வந்து உண்கிறான்னு சொல்லணும். சோறு உண்கிறார். இந்த ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றது வந்து தின்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். சோறு உண்கிறார். முறுக்கு வந்து என்ன தின்கிறார். ஓலை வந்து முடைகிறான். குயவன் பானை வந்து என்ன வனைகிறான். பானை வந்து என்ன வனைகிறான். சுவர் வைத்தான். சுவர் வைத்தான் தான் சொல்லணும். வீடு கட்டினான். கூரை வேய்ந்தான். கூறு போடுகிறான். ஓடு போட்டான்.
துணை வினைகளை பயன்படுத்தும் முறை. இப்போ நம்ம பார்த்தது வந்து என்னென்னா வினை சொற்கள் வந்து பயன்படுத்தும் முறை. அடுத்தது வந்து என்னென்னா துணை வினைகளை பயன்படுத்தும் முறை. துணைவினை என்பது வினை சொல்லோடு துணையாக வருவது. துணைவினை என்பது வினை சொல்லோடு ஒரு துணையாக வருவது தான் என்ன துணைவினை. துணை வினைகளை பயன்படுத்துவதிலும் வேறுபாடு உண்டு. அருள் அப்படின்னா என்னன்னா உயர்வு குறித்து வரும். அருள் அப்படின்னா என்ன? உயர்வு குறித்து வரும். காத்தருள் எடுத்துக்காட்டு காத்தருள். அருள் அப்படின்னாலே என்னன்னா உயர்வு குறித்து வர சொற்கள் தான் அருள், காத்தருள். இடு அப்படின்னா உறுதிப்பாட்டை குறிக்கும். இடு அப்படின்னா என்னன்னா உறுதிப்பாட்டை குறிக்கும். வேலையை முடித்திட்டான், வேலையை முடித்திட்டான். இரு அப்படின்னா நிலைமையை குறிக்கும். இரு அப்படின்னா என்ன? நிலைமையை வந்து குறிக்கும். நான் போன போது அவன் படுத்திருந்தான். இரு அப்படின்னா நான் போன போது அவன் படுத்திருந்தான். ஒளி அப்படின்னா முழுவதும் இல்லாமையை குறிக்கும். அவன் கெட்டொழிந்தான், முழுவதும் இல்லாமையை குறிக்கும். கொடு தா பிறருக்கு செய்வதை குறிக்கும். கொடு தா அவனுக்கு வட்டி முழுதும் தள்ளி கொடுத்தான். அவனுக்கு வட்டி முழுதும் தள்ளி கொடுத்தான். அவனே தன் மகனுக்கு பாடம் சொல்லி தந்தான். கொல் அப்படின்னா தனக்காக செய்வதை குறிக்கும். அவனே சோறு சமைத்து கொள்கிறான். அந்த கொள்கிறான்ங்கிற வார்த்தை கொல், அவனே தன் அதாவது தனக்காக செய்வதை குறிக்கும். வா அப்படின்னா வழக்கத்தை குறிக்கும். நான் படுக்கை விட்டெழுந்ததும் திருக்குறளை நாள்தோறும் படித்து மனப்பாடம் செய்து வருகிறேன் வருகிறேன். வா அப்படிங்கிறது என்ன? வழக்கத்தை குறிக்கும். கொடுத்தான் அப்படின்னா பிறருக்கு செய்வதை குறிக்கும். ஒளி அப்படின்னா ஃபுல்லுமே இல்லாமல் போகிறது, முழுவதும் இல்லாமை குறிக்கும். அவன் கெட்டொழிந்தான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இரு அப்படின்னா நிலைமையை குறிக்கும். நான் போன போது அவன் படுத்திருந்தான். இரு படுத்திருந்தான். விடு அப்படின்னா செயல் விரைவில் நிகழ்ந்ததை குறிக்கும். கள்ளன் எல்லா பொருட்களையும் கொண்டு போய்விட்டான். விடு அப்படின்னா செயல் விரைவில் நிகழ்ந்ததை கொடுக்கும். கள்ளன் எல்லா பொருளையும் எல்லா பொருட்களையும் கொண்டு போய்விட்டான். விரைவாக ஒரு செயல் நிகழ்ந்ததை குறிக்கிறதுக்கு தான் என்ன விடு. வை அப்படின்னா தற்காலத்தில் விட்டிருத்தலை குறிக்கும். ஒரு வருடமாக படிப்பை நிறுத்தி வைத்து இருக்கிறேன். ஒரு வருடமாக படிப்பை நிறுத்தி வைத்திருக்கிறேன். சொற்களையும் பொருளறிந்து பயன்படுத்த வேண்டும். பார்த்தல் அப்படின்னு என்ன? வரவை எதிர்பார்த்தல், இயல்பாக பார்த்தல், ரெண்டு இருக்கு. வரவை எதிர்பார்த்து இருக்கிறது, இயல்பாக பார்த்தல் பார்த்தல். காணல் அப்படின்னா என்ன? பெரியவரை பார்த்தல். காணல் அப்படின்னா என்ன? பெரியவரை பார்த்தல். நோக்குதல் அப்படின்னா என்ன? குறிக்கோளோடு பார்க்கல், ஒரு ஒரு எய்மோட பார்க்கறது. நோக்குதல் அப்படின்னா என்ன? குறிக்கோளோடு பார்த்தல். காணல் அப்படின்னா பெரியவரை பார்த்தல். காணல் அப்படின்னா என்ன? பெரியவரை பார்த்தல். பார்த்தல் அப்படின்னா என்ன? வரவை எதிர்பார்த்தல், இல்லைன்னா இயல்பாக பார்த்தல். கவனித்தல் அப்படின்னா என்ன? நுட்பமாய் பார்த்தல். கவனித்தல் அப்படின்னா என்ன? நுட்பமாய் பார்த்தல். நோக்குதல் அப்படின்னா என்ன? குறிக்கோளோடு. கவனித்தல் அப்படின்னா நுட்பமாய். சொல்லுதல் அப்படின்னா என்ன? சுருக்கமாய் கூறல். சுருக்கமாக சொல்றதாங்களா, அதுதான் என்ன? சொல்லுதல். சொல்லுதல் அப்படின்னா என்ன? சுருக்கமாய் வந்து கூறல். பேசுதல் அப்படின்னா நெடுநேரம் உரையாடுதல். ரொம்ப நேரமாக உரையாடுறதை வந்து பேசுதல்னும், சொல்லுதல் அப்படின்னா கொஞ்ச நேரம் சொல்றதை வந்து என்ன? சொல்லுதல். கொஞ்ச நேரம் பேசினா அது சொல்லுதல். அதுவே பேசுதல் அப்படின்னா ரொம்ப நேரமாக பேசுறது வந்து என்ன? பேசுதல்.
கூறுதல் அப்படின்னா கூறுபடுத்தி சொல்லுதல். கூறுதல் அப்படின்னா என்ன? கூறுபடுத்தி சொல்லுதல். சாற்றுதல் அப்படின்னா என்ன? பலரறிய கூறல். சாற்றுதல் அப்படின்னா பலரறிய கூறல். பண்ணுதல் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்லுதல். பண்ணுதல் அப்படின்னா என்ன? திரும்ப திரும்ப சொல்லுதல். கொஞ்சுதல் அப்படின்னா என்ன? செல்லமாக சொல்லுதல். கொஞ்சுதல் அப்படின்னா என்னன்னா செல்லமாக சொல்லுதல். பிதற்றுதல் அப்பனை அப்படின்னா பித்தனை போல் சொல்லுதல். ஒழுங்கா சொல்லாம பிதற்றுதல். பிதற்றுதல் அப்படின்னா பித்தனை போல் சொல்லுதல். உளறுதல் அப்படின்னா ஒன்றுக்கொன்று சொல்லுதல், மாத்தி மாத்தி சொல்றது. உளறுதல் அப்படின்னா ஒன்றுக்கொன்று சொல்லுதல். ஓதுதல் அப்படின்னா காதில் மெல்ல சொல்லுதல். ஓதுதல் அப்படின்னா என்ன? காதில் வந்து மெல்ல சொல்லுதல் அப்படின்னா தான் ஓதுதல். கலறுதல் அப்படின்னா என்ன? கடிந்து சொல்லுதல். கலறுதல் அப்படின்னா என்ன? கடிந்து சொல்லுதல். விளம்புதல் அப்படின்னா பலருக்கு அறிவித்தல். விளம்புதல் அப்படின்னா என்ன? பலருக்கு அறிவித்தல். செப்புதல் அப்படின்னா என்ன? விடை சொல்லுதல். செப்புதல் அப்படின்னா என்ன? விடை சொல்லுதல். மொழிதல் அப்படின்னா திருத்தமாக சொல்லுதல். இயம்புதல் அப்படின்னா இனிமையாக கூறுதல். இ இயம்புதல் அப்படின்னா என்ன? இனிமையாக கூறல். விளம்புதல் அப்படின்னா பலரறிய சொல்லுதல். விளம்புதல் அப்படின்னா பலரறிய சொல்லுதல். விளம்புதலுக்கு இன்னொன்று இருக்கு, பலருக்கு அறிவித்தல். வற்புறுத்தல் அப்படின்னு என்ன? அழுத்தமாக சொல்லுதல். சுவர் மண் அல்லது கல்லால் அமைந்தது. சுவர் அப்படின்னு என்ன? மண் அல்லது கல்லால் அமைந்ததை தான் என்ன சொல்லுவோம்னா சுவர் அப்படின்னு சொல்லுவோம். மதில் அப்படின்னா கோயில் அல்லது பெரிய வீட்டு வளைமனைகளுக்கு சுற்றி போடும் உயர்ந்த சுவர், அதாவது காம்பவுண்ட் சுவர் மாதிரி. மதில் அப்படின்னா கோயில் அல்லது பெரிய வளைமனைகளுக்கு சுற்றி போடும் உயர்ந்த சுவர். சொல்லுதல் அப்படின்னா சுருக்கமாக சொல்லுதல். பேசுதல் அப்படின்னா ரொம்ப நேரமாக பேசுறது. கூறுதல்னா கூறுபடுத்தி கூறுதல். சாற்றுதல் அப்படின்னா பலரறிய கூறுதல். பண்ணுதல் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்லுதல். பண்ணுதல் அப்படின்னா திரும்ப திரும்ப. கொஞ்சுதல் அப்படின்னா என்னன்னா செல்லமாக சொல்லுதல். பிதற்றுதல் அப்படின்னா பித்தனை போல் சொல்லுதல். உளறுதல் அப்படின்னா ஒன்று கொன்று சொல்லுதல். ஓதுதல் அப்படின்னா காதில் மெல்ல சொல்லுதல். கலறுதல் அப்படின்னா கடிந்து சொல்லுதல், அதாவது கோபமாக சொல்றது கலறுதல். விளம்புதல் அப்படின்னா பலருக்கு அறிவித்தல். விளம்புதல் அப்படின்னா என்ன? பலருக்கு அறிவித்தல். செப்புதல் அப்படின்னா விடை சொல்லுதல். செப்புதல் அப்படின்னா என்ன? விடை சொல்றது, ஆன்சர் சொல்றது அதான் செப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. செப்பு, செப்புதல், விடை சொல்லுதல். மொழிதல் அப்படின்னா என்ன? திருத்தமாக சொல்லுதல், அழுத்தமா இதுதான் அப்படிங்கிற மாதிரி. மொழிதல், மொழிதல் திருத்தமாக சொல்லுதல். இயம்புதல் அப்படின்னா இனிமையாக கூறல். இயம்புதல் அப்படின்னா என்ன? இனிமையாக கூறல். விளம்புதல் அப்படின்னா பலரறிய சொல்லுதல். வற்புறுத்தல் அப்படின்னா என்ன? அழுத்தமாக சொல்லுதல். வற்புறுத்தல் அப்படின்னா அழுத்தமாக சொல்லுதல். சுவர் அப்படின்னா என்னது? மண் அல்லது கல்லால் அமைந்தது. மதில் அப்படின்னா என்னன்னா கோயில் அல்லது பெரிய வளைமனைகளுக்கு சுற்றி போடும் உயர்ந்த சுவர். அறிதல் அப்படின்னா என்ன? அறிவால் அறிதல். அறிதல் அப்படின்னா என்ன? அறிவால் அறிதல். தெரிதல் அப்படின்னா பலவற்றுள் ஒன்றை தேர்ந்து கண்டு கொள்ளுதல். பலவற்றை ஒன்றை தேர்ந்து கண்டு கொள்ளுதல். உணர்தல் அப்படின்னா உள்ளத்தால் அறிதல். உய்த்துணர்தல் அப்படின்னா யூகித்து உள்ளத்தால் காணல். உடைத்தல் அப்படின்னா கல்லை உடைத்தல். ஒடித்தல் அப்படின்னா கிளையை ஒடிக்கிறது. உடைக்கிறது அப்படின்னா கல்லை உடைக்கிறது. ஒடித்தல் அப்படின்னா மரக்கிளை அந்த மாதிரி இருக்கிறத ஒடித்தல் அப்படின்னு சொல்கிறோம். உய்த்துணர்தல் அப்படின்னா நம்மளா யூகித்து உள்ளத்தால் வந்து காணல், உய்த்துணர்தல். உணர்தல் அப்படின்னா என்னன்னா உள்ளத்தால் அறிதல். உணர்தல் அப்படின்னா என்ன? உள்ளத்தால் அறிதல்.
அறிஞர் அப்படின்னா அறிவில் சிறந்தவர். அறிஞர் அப்படின்னா என்ன? அறிவில் சிறந்தவர். புலவர் அப்படின்னா என்ன? புலமை உடையவர். புலவர் அப்படின்னா என்ன? புலமை உடையவர். மேதை அப்படின்னா என்ன? பேரறிஞர். பேச்சாளர் மேடை பேச்சில் வல்லவர். பேச்சாளர் அப்படின்னா என்னன்னா மேடை பேச்சில் வல்லவரத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பேச்சாளர். மேடை பேச்சில் வல்லவர் தான் பேச்சாளர். நாவலர் பெரும் பேச்சாளர். நாவலர் பெரும் பேச்சாளர். பேச்சாளர் அப்படின்னா மேடை பேச்சில் வல்லவர். நாவலர்னா என்னன்னா பெரும் பேச்சாளர். பாவலர் அப்படின்னா என்னன்னா செய்யுள் இயற்றுபவர். பாவலர் அப்படின்னா என்னன்னா செய்யுள் வந்து இயற்றுவாங்கல்ல, அவங்கள தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பாவலர். கவிஞர் அப்படின்னா கவி இயற்றுவதில் கருவிலே அமைந்த திருவுடையார். கவிஞர் அப்படின்னா என்னன்னா கவி இயற்றுவாங்கல்ல, அவங்க தான் என்னன்னா கவிஞர். கடவுள் அப்படின்னா முழு முதற் செழும் பொருள், இறைவன் அப்படின்னு சொல்லலாம். முழு முதற் செழும் பொருள், முழு முதற் செழும் பொருள் இறைவன். கடவுளர் அப்படின்னா என்னன்னா சிறு தெய்வங்கள். கடவுளர் அப்படின்னா என்னன்னா சிறு தெய்வங்கள். தெய்வங்கள் அச்ச அச்சத்தால் வணங்கப்படும் வணங்கப்படும் சிறு தெய்வங்கள். தெய்வங்கள் அப்படின்னா என்ன? அச்சங் அச்சத்தால் வணங்கப்படும் சிறு தெய்வங்கள். கடவுளர் அப்படின்னா சிறு தெய்வங்கள். தெய்வங்கள் அப்படின்னா என்ன? அச்சத்தால் வணங்கப்படும் சிறு தெய்வங்கள். தேவதைகள் கடல் தேவதை, வன தேவதை போன்ற பெண் தெய்வங்கள். தேவதைகள் அப்படின்னு என்னன்னா பெண் தெய்வங்கள். எந்த மாதிரி அப்படின்னா கடல் தேவதை, வன தேவதை அந்த மாதிரி. தேவர்கள் அப்படின்னா ஸ்வர்க்கத்தில் இருப்பவர்களாக கருதப்படுபவர்கள், மண்ணுலகத்தில் பிறந்து பின் முக்தி உலகை அடையக்கூடியவர்கள். அதாவது தேவர்கள் அப்படின்னா என்னன்னா விண்ணுலகத்தில் வந்து இருக்கிறவங்க, மண் உலகத்தில் பிறந்து அப்புறம் முக்தி அடைஞ்சு விண்ணுலகத்தில் இருக்கிறவங்கள தான் என்ன சொல்லுவாங்கன்னா தேவர்கள், சொர்க்கத்தில் இருப்பவர்களாக கருதப்படுபவர்கள். அழகு அப்படின்னா என்ன? அளவு. அழகு அப்படின்னா என்னன்னா அளவு. அப்புறம் உடற்கட்டு, நிறம், உடற்கட்டு, நிறம் முதலியவற்றால் கண்ணுக்கு அல்லது மனத்துக்கு இனிதாக தோன்றும் தன்மை அழகு. எழில் அப்படின்னா எழும்பி இருக்க வேண்டுவன, எழும்பி இனிதாக தோன்றும் அழகு. தோற்றம் அப்படின்னா உடல், உள்ளம், உயிர், பண்பு, அனுபவம், நடந்து கொள்ளும் முறை, பழக்க வழக்கம் அனைத்து சேர்ந்து காட்சியளிக்கும் தன்மை. தோற்றம் அப்படின்னா உடல், உள்ளம், உயிர், பண்பு, அனுபவம், நடந்து கொள்ளும் முறை, பழக்க வழக்கம் அனைத்தும் சேர்ந்து காட்சியளிக்கும் தன்மை. மேகம் அப்படின்னா என்ன? முகில். மேகம் அப்படின்னா என்னன்னா முகில். கார்மேகம் அப்படின்னா கரிய நீர் கொண்ட மேகம். கார்மேகம் அப்படின்னா கருமை நிறம் கொண்ட மேகம். தூறல் அப்படின்னா சிறு துளி மழை. சின்ன மலையை என்ன சொல்லுவாங்க? தூறல் போடுது அப்படின்னு சொல்லுவாங்க, சிறு துளி மழை. தூவானம் அப்படின்னா என்ன? காற்றினால் சிதறப்படும் மலைத்திவலை. மலைத்திவலை காற்றினால் சிதறப்படும் மலைத்திவலை என்ன? தூவானம். சாரல் அப்படின்னாலும் தூறல் அப்படின்னு சொல்லலாம். சாரல்னாலும் தூறல்னாலும் சின்ன மலை. சாரல், தூறல். மழை அப்படின்னா பெருந்துளியாக பெய்வது. மழை அப்படின்னா பெருந்துளியாக பெய்வது. பெரிய அந்த துளி வந்து பெருசாக இருக்கும், அதுதான் என்ன மழை. சோனாமாரி அப்படின்னா என்ன? விடாமலை. விடாம பெய்கிற மலையை தான் என்ன சொல்லுவாங்கன்னா சோனமாரி அப்படின்னு சொல்லுவாங்க.
சினம் அப்படின்னா கோபத்தின் பின் சிறிபொ சிறிது பொழுது நிற்பது. சினம் அப்படின்னா கோபம் வந்த பிறகு கொஞ்ச நேரம் இருக்கிறதா என்ன சினம். சீற்றம் அப்படின்னா என்ன? கோபம், சீறுவது. செற்றம் அப்படின்னா பகைமை நெடுங்காலம் நிகழ்வது. ரொம்ப காலமாக பகைமையோடு இருக்கிறது தான் என்னென்னா செற்றம். அழுதல் அப்படின்னா வருத்தத்தால் கண்ணீர் விடுதல். அழுகிறது அப்படின்னா வருத்தத்தால் வந்து என்னன்னா கண்ணீர் விடுதல். புலம்பல் அப்படின்னா தனிமையால் சிறிது வாய் விட்டு அழுதல். புலம்பல் அப்படின்னா தனிமையால் சிறிது வாய் விட்டு அழுதல். அரற்றுதல் அப்படின்னா வாய் விட்டு அழுதல்னு சொல்லலாம். புலம்பல்னா தனிமையால் சிறிது வாய் விட்டு அழுதல். அரற்றுதல் அப்படின்னா வாய் விட்டு அழுதல், பலவும் சொல்லி குறை கூறி அழுதல். அரற்றுதல் அப்படின்னா பலவும் சொல்லி எதாவது சொல்லிக்கிட்டே அழுகிறது. கதறுதல் அப்படின்னா உணர்ச்சியால் வாய் விட்டு உரக்க கூறி அழுதல். கதறுதல் அப்படின்னா என்ன? உணர்ச்சியால் வாய் விட்டு உரக்க கூறி அழுதல். அழுகிறதுனா வருத்தத்தால் கண்ணீர் விடுறது. புலம்புறது அப்படின்னா தனிமையால் சிறிது வாய் விட்டு அழுதல். அரற்றுதல் அப்படின்னா வாய் விட்டு அழுதல், பலவும் சொல்லி தன் குறை கூறி அழுதல். கதறுதல் அப்படின்னா உணர்ச்சியால் வாய் விட்டு உரக்க கூறி அழுறது. ஐயம் அப்படின்னா என்ன? இதுவோ அதுவோ என சந்தேகித்தல். ரெண்டு விஷயம் இருக்குன்னா இதுவாக இருக்கும் அதுவாக இருக்கும் சந்தேகித்து இருக்கிறது என்னென்னா ஐயம். இதுவோ அதுவோ என சந்தேகித்தல். விபரீதம் அப்படின்னா ஒன்றை மற்றொன்றாக நினைத்தல், மாற்றி நினைச்சது, ஒன்றை மற்றொன்றாக நினைத்தல் விபரீதம். கல்வி கற்பதால் ஏற்படுவது. கல்வி அப்படின்னா என்ன? கற்பதால் ஏற்படுவது. கேள்வி அப்படின்னா அறிஞர் கூறுதலை கேட்பதால் உண்டாவது. கேள்வி அப்படின்னா அறிஞர் கூறுதலை கேட்பதால் உண்டாவது. அறிவு அப்படின்னா கல்வியும் அனுபவமும் சேர்ந்தது. அறிவு அப்படின்னா என்ன? கல்வியும் அனுபவமும் சேர்ந்தது. கேள்வி அப்படின்னா என்ன? அறிஞர் கூறுதலை கேட்பதால் உண்டாவது. தெளிவு அப்படின்னா என்ன? விளக்கமாய் தெரிதல். குறி அப்படின்னா என்ன? அடையாளம். குறி அப்படின்னா என்னன்னா அடையாளம். குறி அப்படின்னா என்ன? அடையாளம். குறிக்கோள் அப்படின்னா என்ன? குறியாக கொள்வது. குறிப்பு அப்படின்னா குறிக்கப்படுவது. குறி அப்படின்னா என்ன? அடையாளம். குறிக்கோள் அப்படின்னா குறியாக கொள்வது, ஆம்பிஷன் மாதிரி. குறிப்பு அப்படின்னா என்ன? குறிக்கப்படுவது. சந்து அப்படின்னா என்ன? சிறு தெரு. சந்து அப்படின்னா என்ன? சிறு தெரு. தெரு அப்படின்னா என்ன? வீதி. சந்து அப்படின்னா என்ன? சிறு தெரு. தெரு அப்படின்னா வீதி. சாலை அப்படின்னா என்ன? நீண்ட வீதி. சாலை அப்படின்னா நீண்ட வீதி. சந்து அப்படின்னா சிறு தெரு. தெரு அப்படின்னா வீதி. சாலை அப்படின்னா என்ன? நீண்ட வீதி. நெடுஞ்சாலை அப்படின்னா மிகவும் நீண்ட சாலை. குழு அப்படின்னா என்ன? சிறு கூட்டம், கமிட்டின்னு சொல்லுவாங்களா அதுதான் குழு அப்படின்னா என்ன? சிறு கூட்டம். கூட்டம் அப்படின்னா என்ன? பலர் கூடியிருப்பது. இதோட எழுதும் பாங்கு முடிஞ்சிருச்சு. பயன்படுத்தும் பாங்கு, எந்த சொல்லை எப்படி பயன்படுத்தணுங்கிறது தான்.